கொடுக்கப்பட்டிருக்கிற படத்தை பாருங்க. வலது கீழ்ப்பக்கம் கொஞ்சம் அழிஞ்சது மாதிரி இருக்கு. அதுல என்ன வரும்? இப்ப இந்த படத்துல ஒரு எலும்பு துண்டு வடிவம் போல கொடுக்கப்பட்டிருக்கு. அதை கனெக்ட் பண்றதுக்கு சின்ன பெரிய ரெக்டாங்கிள்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆப்ஷன் ஏல புலி லென்ஸ் கொடுக்கப்பட்ட மாதிரி இருக்கு. அந்த மாதிரி ஒரு வடிவம் மேல இருக்கிற படத்துல இல்லவே இல்லை. ஸோ ஆப்ஷன் ஏ நம்ம இக்னோர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஆப்ஷன் டி பாருங்க, அந்த எலும்பு துண்டு வடிவமே இங்கே வரல. ஆப்ஷன் டியும் இருக்காது. அந்த கொடுக்கப்பட்ட படத்தை நம்ம பார்த்தோம்னா மேலே இருந்து இரண்டு கோடுகள் அப்படி கீழ் நோக்கி இறங்கிக்கிட்டு இருக்கு. அப்போ நமக்கு இரண்டு கோடுகள் இறங்குற மாதிரி படம் வேணும். சியில் இல்லை. இப்போ ஆப்ஷன் பி மட்டும்தான். இந்த படத்தை அங்கே போய் ஒட்டும்போது கரெக்டாக எலும்பு துண்டு வடிவம் கனெக்ட் ஆகுது. அந்த இரண்டு கோடுகள் செங்குத்தாக இறங்குறது கண்டினியூ ஆகுது. ஸோ ஆப்ஷன் பி சரியான விடை. டிக் பண்ணிக்கலாமா?